இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அதே நம்ம சமுதாயத்தை எடுத்துங்க, ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியனோட பாப்புலேஷன் சமுதாயம் டூ மில்லியன், எத்தனை கட்சி இருக்குங்க?
Kuil Haram என்ற வார்த்தை இந்திய சமுதாயத்தை வேதனையில் ஆழ்த்துகிறது. Dato doctor Lokabala. Hindu கோவில்கள் குறித்து குயில் ஹராம் என்ற வார்த்தை இந்திய சமுதாயத்தின் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது என்று பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா தெரிவித்தார்.
கோயில் ஹராம்னு சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூன்னு சொல்றது. ஏன்னாக்கா நம்ம வந்து இந்த மதத்தில் இருக்கிறவங்க நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பயன்படுத்தாமல், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாமல், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்கள் என்ன சொன்னோம்னா, இந்த ஒற்றுமை சட் சட்டம் ஒன்று கொண்டு வரணும். எனக்கு இந்த சட்டத்து மூலியமாக இந்தந்த வார்த்தைகள் நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், கோயில் வந்து ஹராம்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அவங்க வந்து அது ஒரு ஃபார்முலேட் பண்ணணும். அது சின்னங்கான ஒரு விஷயம் இல்லை. இருந்த போதிலும் அவங்க வந்து இது ஒரு இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான விஷயம் இந்த நாட்டில், இந்த நம்ம வளர்ச்சிக்கு இன்னும் இது முக்கியம். அதே நேரத்தில் பல விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இடையில வந்து செப்பாங்கள ரெண்டு கோயில் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அவங்க ஊர்வலம் கொண்டு வந்தாரு. எந்த இதுனாலும் அவங்க சொல்லுவாங்க ஒரே வார்த்தை தான், அக்தா கஸ்லாமாத்தான் காரனால சொல்லிடுவாங்க. ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கு பாருங்க. சமயத்து பிரகாரம் ஒரு வழிபாடு இருக்கும். அந்த வழிபாடை நம்ம செய்யாத போது நம்மளுக்கு வந்து தெய்வ குற்றமா தெரியும். ஸோ அந்த வேலையில வந்து இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை சட்டம் இருக்கும்போது இந்த சட்டம் வந்து இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும், இதுக்கு வந்து காவல்துறை இதுக்காக பாதுகாப்பு கொடுக்கணும், என்ன சொல்லுவாங்க, அதுக்கு வந்து தேவைப்பட்ட வேலைகளை செய்யணும். அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தால் தான் மக்கள் ரீதியில் வந்து நம்பிக்கை வரும். நம்ம எல்லோருமே பல இன மக்கள் பல இன சமுதாயத்தில் வந்து சேர்ந்த இந்த மலேசியாவில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இந்த ஒற்றுமை சட்டத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு நான் என்ன வேண்டுகிறேன்னா, எல்லோருமே எங்களுக்கு இந்த இன்னைக்கு என்ன கொண்டு வந்த விஷயத்தை வந்து எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்து இதை பற்றி பேசுவாங்க. எனக்கு எல்லாருக்குமே இப்போ முக்கியம்.
எந்த சமுதாயத்தை சமுதாயத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த ஒற்றுமை சட்டம் வந்து முக்கியம். எனக்கு இதுதான் வந்து வந்து மிடில் கிரவுண்டில் விளையாடுறதுக்கு, மிடில் கிரவுண்ட் ப்ராக்டிஸ்க்கு வந்து நம்மளுக்கு வாழ்க்கை இடம் கொடுக்கும். ஸோ அந்த அஞ்சு பர்சன்ட் பிணைங்களை வந்து இந்தியன் முஸ்லீம்காக கொடுத்த சமுதாயத்துக்கு கொடுத்த விஷயம் வந்து வரவழைக்கப்பட்ட ஒரு விஷயம். இருந்த போதிலும் அதை வந்து கொஞ்சம் பெருசாக ஆக்கிறதுக்கே, ஒரு பெருசாக புதுமையாக்கிறதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட சமுதாயத்துக்கு கொடுக்கறது வழியில எல்லோருமே ஒரு குரூப் கொடுக்கலாம். இந்த மாதிரி பி டுவெண்ட்டின்னு ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி அந்த குரூப்ல இருக்கிறவங்க யாரும் வந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு வழி இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து இப்போ ஒரு ப இந்த மாதிரி தான் இந்த இந்த சமுதாயத்தான் கொடுக்கணும்னா அவங்க பாவம், அவங்களும் தேவை. அதே நேரத்தில் நம்ம சமுதாயத்தில், தமிழ் சமுதாயத்திலும் தேவை, சீன சமுதாயத்திலும் தேவை, மலாய்க்கார சமுதாயத்திலும் தேவை. ரொம்ப பேர் மலாய்க்கார சமுதாயத்தில் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அரசாங்கம் இருக்கு அவங்க பார்த்துக்கணும், இல்லை, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இருந்தாலும் அவங்க வந்து வாங்க முடியாம என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி அவங்க வேறுபாடு பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஸோ எல்லோருக்குமே நம்ம வந்து சரிசமமா பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு இந்தந்த ப்ரிவிலேஜ் இருக்கு, அவங்க இந்த குரூப்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்தந்த சலுகைகள் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒரு அமலாக்கத்துக்கு வந்து கொண்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம தீர்க்கலாம். இது வரைக்கும் அவங்க கொண்டு வந்தது வரப்பட்ட வரவைக்கிற ஒரு விஷயம். இருந்த போதிலும் அந்த சமுதாயம்னு சொல்லும் போது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு மன வருத்தம் வரும், அவ்வளவுதான். ஆனா நான் சொல்றது வந்து சமுதாயம் ஒண்ணுன்னு சொல்லி மட்டும் கொடுக்காம
கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் விவகாரம் தலை தூக்கிய போது இந்த கோவில் திடீரென குயில் ஹராம் என்று முத்திரை குத்தப்பட்டது. பின்னர் நாட்டில் உள்ள பல கோவில்கள் சட்டவிரோத கோவில்கள் என்று கூறப்பட்டது. இந்த குயில் ஹராம் என்ற வார்த்தை மிகவும் கடுமையானது என்று அவர் சொன்னார். இதனிடையே பினாங்கு மாநிலத்தில் வீடுகளை வாங்கும் இந்திய முஸ்லிம் மக்களுக்கு ஐந்து விழுக்காடு கழிவு வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டது. இதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயம் பி நாற்பது குடும்பங்களை சேர்ந்த அனைத்து இன மக்களுக்கும் இந்த சலுகை வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். வசதி குறைந்த அனைத்து இன மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும். இதை பினாங்கு மாநில அரசு கடைபிடிக்கும் என்று நம்புகிறோம் என்றார் அவர். இன்று பிபிபி கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற உச்சமன்ற கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிபிபி கட்சியின் துணைத் தலைவர் டத்தோ மோகன் கந்தசாமி, செயலாளர் டத்தோ இந்தர்ஜித் சிங், இளைஞர் அணி தலைவர் சத்யா சுதாகரன், மகளிர் அணி தலைவி புனிதா முனுசாமி, பினாங்கு மாநில தலைவர் ஜெயராமன், ஜொகூர் மாநில தலைவர் கிருஷ்ணன், மலாக்கா மாநில தலைவர் ஜெயசீனா, சிலாங்கூர் மாநில பிபிபி கட்சியின் தலைவர் டாக்டர் சுரேந்திரன் உட்பட உச்சமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நான் புனிதா முனுசாமி, பிபிபி மகளிர் பிரிவு தேசிய தலைவி.
தந்தையர்களின் ஆஹ் பங்கு ஒரு பிள்ளையை வளர்ப்பது அளப்பரியது. அது வந்து தந்தை இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது. தந்தை இழந்தவங்களுக்கு அந்த தந்தையோட அருமை ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, என்னென்னமோ செய்வாங்க. ஆனா ஒரு தந்தையோட அழுகைய எந்த பிள்ளையுமே, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு தந்தையோட அழுகையும் தந்தையோட சோகத்தையும் வாழ்வுல ஒரு தடவை பார்த்திருப்பாங்களான்னா கூட அரிது. ஏதோ ஒரு சிலர் பார்த்திருப்பாங்க. ஆனா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு தந்தை தனக்குள்ள எல்லா சோகத்தையும் வச்சுக்கிட்டு எல்லா கஷ்டத்தையும் வச்சுக்கிட்டு பிள்ளையோட படிப்புக்காகவும் பிள்ளை வளர்றதுக்காகவும் பிள்ளைய ஒரு ஆளாக்குறதுக்காகவும் படுற பாடு நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். இங்க நாங்க நடத்துற எங்களுடைய புசாட் ஹிக்மத் மஷராக்கட் மக்கள் சேவை மையத்திலே எவ்வளவோ தந்தையர்கள் வந்து தன் பிள்ளைக்காக படிப்பு வாய்ப்பு, சீட்டு கிடைக்கணும், வேலை வாய்ப்பு, பிள்ளைங்களுடைய டாக்குமெண்டேஷன், இதுக்கெல்லாம் வந்து நிறையா நடந்ததை என் கண்ணால இந்த இருபது வருஷ அரசியல் அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். இது எல்லாருமே பார்த்திருப்பாங்க, உணர்ந்திருப்பாங்க. எஸ்பெஷலி பொலிட்டிக்ல சேவை மையங்கள் செய்யறவங்க, மக்கள் சேவை மையம் செய்யறவங்க கண்டிப்பா நிறைய தந்தைகளை பார்த்திருப்பாங்க. ஸோ அதனால எங்க எல்லாருக்கும் தந்தையுடைய செக்ரிஃபைஸ் என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், எங்க எல்லாருக்கும் நல்லா புரியும். இந்த வேலையில உலகத்துல இருக்கிற அனைத்து தந்தையருக்கும், உலகத்துல இருந்து பிரிஞ்சு போன தந்தைகளுக்கும் கூட எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லோருக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
மலாய்க்கார சமுதாயம் வந்து இந்த நாட்டில் வந்து ஒற்றுமை ஆகணும். எனக்கு அவங்க அவங்களுக்கு இருக்கிற பாப்புலேஷன் ஜனத்தொகை வந்து பெருசு. அந்த ஜனத்தொகையில ஸ்டேபிலிட்டி இல்லாட்டினா எல்லோருக்குமே இது பாதிக்கும். அறுபது பர்சன்ட்ல இருக்கிற ஜனத்தொகத்துல வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பாதிக்கும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ பாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து இஸ்லாம் பற்றி பேசினாங்கன்னா மித்த கட்சிகளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துடணும். அப்போ அறுபது பர்சன்ட் இஸ்லாம் தான் பேசுவாங்க. இது ஒரு உதாரணம் கொடுக்குறேன். மித்தவங்க நம்மலாம் நம்ம மலாய்க்கார கம்யூனிட்டியில் இல்லாதவங்க என்ன ஆகும்? நம்மளுக்கு இது பிரச்சனை ஆகும். ஆமாவா இல்லையா? அதே மாதிரி பெருசாத்து திடீர்னு ஆறு பற்றி மூணு ஆறு பற்றியே பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த மாதிரி ஸ்டெபிலிட்டிக்கு வரணும். அவங்க அவங்க ஸ்டெபிலிட்டிக்கு வந்து அவங்க ஸ்டேபிளாக இருந்தால் தான் நம்மளை பாதிக்காது. அதே நம்ம சமுதாயத்தை எடுத்துங்க, ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியனோட பாப்புலேஷன் சமுதாயம் டூ மில்லியன். எத்தனை கட்சி இருக்குங்க? எத்தனை கட்சி இருக்கும்? ஒரு கட்சியில் ஐம்பது பேர், ஐம்பதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம். நம்ம குரலை போய் பேசினா கேட்பாங்களா? குரல் கே பேசினா கேட்பாங்களா? அதே மாதிரி தான் இந்த வேலை. அதனால இந்தியன் சமுதாயத்துக்கும் இந்த ஒற்றுமை தேவைப்படுது. இந்த கூட்டணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே இதில் வந்து போராடுறதுக்கு வரணும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.